தலைக்கவசம் அணிந்து வராமல் இருப்பவர்களுக்கு தலைக்கவசம் வழங்கியும், தலைக்கவசம் அணிந்து வருபவர்களுக்கு இயற்கை விவசாயியான இந்த விவசாயியை வந்து தன்னுடைய சொந்த தோட்டத்திலே விளைந்த வாழைத்தார் எடுத்துட்டு வந்து அவங்களுக்கு வாழை சீப்புகள் வந்து இலவசமாக வழங்குகின்ற நிகழ்ச்சியும் இன்றைக்கு நடத்துகின்றோம்.
சாமி சார் தெரியவே இல்லையா?
இது வந்து ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக நடத்துகின்றோம். தலைக்கவசம் கட்டாயம் அணிய வேண்டும். தலைக்கவசம் அணியாமல் உயிரை வந்து அநியாயமாக பலியிடுவதற்கு நம்ம வந்து காரணமாக அமைத்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்றைக்கு நடத்தப்படுகிறது. தீபாவளி வருகிறது. தீபாவளி நேரத்தில் முன்னிட்டு பாதுகாப்பான தீபாவளியை கொண்டாடும் விதமாகவும் நம்ம உயிரை வந்து பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் தஞ்சை மாவட்ட காவல்துறையும் இந்த அணு மருத்துவமனை இவங்கெல்லாம் சேர்ந்து இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கோம். இதில் இந்த இயற்கை விவசாயி தன்னுடைய தோட்டத்திலிருந்து கொண்டு வந்த இந்த நிகழ்ச்சியை இந்த வாழைத்தாரை கொடுத்து இதை ஒரு நூதனமான முறை என்று சொன்னாலும் சொல்லலாம். ஆனாலும் கூட தன்னுடைய தோட்டத்திலிருந்து விளைந்த ஒரு விளைச்சலை கொண்டு வந்து இவங்களுக்கு கொடுத்து வெகுமதியாக அளித்து அப்படியேனும் அந்த தலைக்கவசம் அணிபவர்களை பாராட்ட வேண்டும், அவர்களை வெகுமதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்தப்படுகிறது.
எடுக்காது. என்ன?
இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி அனைவரையும் சென்றடையும் என்று நினைக்கிறோம். நன்றி.
தீபாவளி ஒட்டி பொதுமக்களுக்கு என்ன சார் வேண்டுகோள் வைக்கிறீங்க? கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்கு.
பேசுவோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.